ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற தகவல் என்னென்னா, உங்கள் எல்லாருக்கும் தெரியும், பௌர்ணமி வந்துட்டு நேற்று மதியம் தொடங்கி இன்றைக்கி மதியம் வரைக்கும் இருக்குது. ஸோ பௌர்ணமி வந்து நேற்றும் இருக்குது இன்றைக்கும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கனால இன்றைக்கி அதோட பவர் இன்றைக்கி ராத்திரி ஃபுல்லாக உங்களுக்கு கண்டினியூ ஆகும். வீடியோ பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே தெரியும், சோடசக்கலை நேரத்தை பற்றி எல்லோரும் தெரிஞ்சிருப்பீங்க. அது கூடவே சேர்த்து இரண்டு மணி நேரம் முக்கியமான ஒரு தகவலையும் நான் அதில் சொல்லியிருக்கேன். இந்த இரண்டு மணி நேரம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் நினச்சாலுமே அது செய்து முடிக்கக்கூடிய ஒரு பவர் வந்து அந்த இரண்டு மணி நேரத்தில் இருக்குது. இது வந்து எப்போ வரும்னா பௌர்ணமி அன்னைக்கே வரும் உங்களுக்கு, சரிங்களா? ஸோ அந்த இரண்டு மணி நேரம் அப்படிங்கிறது சோடசக்கலையில் வர இரண்டு மணி நேரமும் இருக்குது, அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா இரண்டு மணி நேரம் இருக்குது. அந்த இரண்டு மணி நேரம் எப்போ வருது, அந்த டைமில் நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயம்தான். இதை மட்டும் நீங்கள் தெரிஞ்சு வச்சிட்டிங்கன்னா பௌர்ணமி எப்பெல்லாம் வருதோ கரெக்டாக இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா, அதாவது இருபத்தி நாலு மணி நேரத்தில் நீங்கள் கேட்குற விஷயத்துக்கு உண்டான ஒரு விடைங்கிறது கிடைக்கும். ஏன்னா இந்த டைம்ங்கிறது நீங்கள் எந்த விஷயத்த நினச்சாலும் அது நடக்கும். ஸோ அந்த மாதிரி ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு நேரம் அப்படிங்கிறதுனால அந்த நேரம் எப்போ வருது, நம்ம என்ன பண்ணணுங்கிறது நம்ம பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இது நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. இன்னும் ஒரு த்ரீ டேஸ் தான் டைம் இருக்குது. அதற்குள்ளே வர பெயர்கள் மட்டும்தான் நம்மளால் எடுக்க முடியும். நம்ம வீடியோ தொடர்ந்து இந்த ஃபைவ் இயர்ஸாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நவமூலிகை யாகம்னா என்ன, எப்படி பெயர்கள் கொடுக்கணும், என்ன ப்ரொசீஜர் இருக்குங்கிறதெல்லாம் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். ஸோ நம்ம வீடியோ புதுசாக பார்க்குறவங்க எங்களுக்கு இதை பற்றி தெரியல, நாங்களும் பெயர்கள் கொடுக்கணும், அப்போ அதுக்கு என்ன பண்ணணும், என்ன மாதிரி ப்ரொசீஜர் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கேட்டுகிட்டே இருக்கீங்க. நானும் தொடர்ந்து வீடியோ ஆரம்பத்திலே சொல்லிகிட்டே இருக்கேன். இந்த வீடியோலேயே உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் இருக்குங்க. அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பி விடணும். அப்படி அனுப்பி விட்டிங்கன்னா இதை பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷன் என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு என்ன எதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்கள் இதில் கொடுக்கலாம். அப்படி பெயர் கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா உங்கள் ஊர் பெயர் போட்டு அனுப்புங்க. உங்கள் கோத்திரம் தெரிஞ்சதுன்னா அதுவும் போட்டு அனுப்புங்க, சரிங்களா? இதுதான் இதுக்கு ப்ரொசீஜர். இப்போ நம்ம சகோதரி ஒருத்தங்க அவங்களோட அனுபவங்களை சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த முக்கியமான இரண்டு மணி நேரம்ங்கிறது வருது அப்படின்னு. எப்போ வருது, அந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணணும், அதாவது இது எந்த ரூலுமே இல்லாமல் செய்கிற ஒரு முறைங்க. ரொம்ப ஈஸியாக செய்யலாம், ரூல்ஸுங்கிறதே இது கிடையாது. என்ன செய்யணுங்கிறத நம்ம பார்த்துடலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் சென்னையிலேருந்து பேசுகிறேம்மா. நான் நான் நவமூலிகை யாகத்துக்கு யாகத்துக்கு பணம் கட்டினேம்மா. நான் அது எனக்கு அது கிடச்சிச்சும்மா. எனக்கு நான் என்ன வேண்டுதல் வச்சேனோ பணம் கொடுக்காம பணம் கொடுக்காம ஏமாத்தினே இருந்தாம்மா. பணம் கட்டினம்மா. ரெண்டு பஞ்சமிக்குள்ள வந்துடணும்னு ரொம்பம்மா கடவுள்கிட்ட வேணும்மா. லாஸ்ட் வரைக்கும் நிறைய பேருமா வீட்டு வந்து பார்த்துட்டு போறாங்க, பிடிக்கலன்றாங்க. என்ன பண்றது தெரியலம்மா. எனக்கு ரொம்ப கஷ்டப்பட்டம்மா. நான் வேதனையாயிட்டம்மா. அம்மா கிட்ட உட்காந்து அழுதுன்னா பார்த்துக்கோ. அப்பதாம்மா இந்த மூலிகை யாகத்தை பத்தி நீ சொன்ன நீ அதை நான் பா பார்த்துட்டு பணம் கட்டினம்மா. ரொம்ப சந்தோஷமா இருக்குதும்மா. சந்தோஷமான செய்திம்மா. எனக்கு பணம் வந்துச்சும்மா கையில.
எல்லா காசும் வந்துடுச்சும்மா. ரொம்ப கஷ்டமா அம்மா. அம்மாவை நம்பணும் யாரும் கைவிட மாட்டாங்கம்மா. இன்னைக்குதாம்மா வந்தது. சனிக்கிழமை அன்னைக்கு வாராகி அம்மனுக்கு உகந்த நாள் இல்லம்மா, இன்னைக்கு தாம்மா வந்தது.
நன்றிம்மா, எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பஞ்சமியில் பஞ்சமியில் நடக்கிற அந்த மேஜிக் நம்பவே முடியாத அளவுக்கு இப்போ வரைக்கும் இருக்குது. வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கம்மா, அது போதும். இன்றைக்கி நான் சொன்னேன் இல்லைங்களா, இன்றைக்கி என்ன நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். பௌர்ணமி வந்துட்டு இன்றைக்கி மதியம் வரைக்கும் இருக்குங்க. நேற்று மதியம் வந்து ஸ்டார்ட் ஆனது. நேற்று எந்த டைம் தொடங்கி இன்றைக்கி எந்த டைம் வரைக்கும் இருக்குங்கிற ஃபஸ்ட்டு டைமிங் உங்களுக்கு காமிச்சிடறேன். ஏன்னா டைமிங் சொல்லும் போது தான் உங்களுக்கு அது விவரமாக வந்து புரியும். நேற்று வந்து மதியம் எட்டாம் தேதி மதியம் இரண்டு ஐம்பத்தி ரெண்டுக்கு ஸ்டார்ட் ஆனது. ஒன்பதாம் தேதி, அதாவது இன்றைக்கி மதியம் இரண்டு இருபத்தி ஆறு வரை பௌர்ணமி இருக்குது. ஸோ பௌர்ணமியோட பவர் அப்படிங்கிறது இன்றைக்கி நாள் முழுக்க வந்து இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. சோடசக்கலை நேரத்தை பற்றி புதுசாக உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியதில்லை. எல்லாரும் ரெகுலராக பண்ணுறவங்க, சோடசக்கலை ஃபார்ம் அந்த இது ஃபாலோ பண்ணுறவங்க எல்லாருக்குமே அது எப்போ அந்த டைமிங் வரும், அதில் என்ன மாதிரி விஷயங்கள் செய்யணுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் கூட ஒரு வாட்டி நான் சொல்லிடுறேன். அதில் வர இரண்டு மணி நேரம் மட்டும் இல்லாமல், அதாவது சோடசக்கலை நேரத்தில் வர இரண்டு மணி நேரம் மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நாள் முடியறதுக்குள்ளே வர இரண்டு மணி நேரம் கூட இருக்குது. இது வந்து பௌர்ணமியில் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு நேரமாக வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த நேரத்தில் நம்ம எந்த விஷயம் கேட்டாலும் அப்படியே நடக்குமா. சோடசக்கலையில் வர அந்த இரண்டு மணி நேரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, அதாவது உங்களுக்கு அந்த பௌர்ணமி அந்த நேரம் முடியுது இல்லைங்களா, அதுலேருந்து ஒரு ஒரு மணி நேரமும், அது முடிஞ்சதுக்கப்புறம் வர ஒரு மணி நேரத்தையும் எடுத்து வர இரண்டு மணி நேரம் உங்களுக்கு சோடசக்கலை நேரமாக பார்க்கப்படுது. மதியம் ஒன்று இருபத்தி ஆறுலேருந்து மதியம் மூணு இருபத்தி ஆறு வரை இரண்டு மணி நேரம் உங்களுக்கு சோடசக்கலை நேரம் இருக்குது. அதில் வர ஏதாவது ஒரு அஞ்சு நிமிஷம் தான் நமக்கு பவர் கொடுக்கும். அதனால் அந்த இரண்டு மணி நேரமும் நம்ம பவர்ஃபுல்லான ஒரு டைமாக எடுத்துகிட்டு அந்த நேரத்தில் என்ன வேணாலும் கேட்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. சரிங்களா? அப்போ இந்த நேரத்தில் உங்கள் லைஃப்பில் நடக்காத விஷயங்கள் ஏதாவதுக்கு நீங்கள் ஏங்கிட்டு இருக்கீங்க, ஏதாவது நடக்கணும்னா கண்டிப்பாக அந்த நேரத்தில் அந்த இரண்டு மணி நேரமும் உங்கள் மனசு எப்படி இருக்கணும்னா, நீங்கள் கேட்குற விஷயம் நடந்துரும், கண்டிப்பாக நான் கேட்குறது நடக்க போகுது, நடந்துருச்சு அப்படிங்கிற ஒரு திங்கிங்கில் நீங்கள் இருந்தாலே போதும். இப்போ இந்த நேரம் கூட உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இது இல்லாமல் வர இன்னொரு இரண்டு மணி நேரம் என்னதுன்னா, இன்றைக்கி நாள் முடியறதுக்குள்ளே, அதாவது பத்து டு பதினொன்று, பதினொன்று டு பன்னெண்டு, இன்றைக்கி ராத்திரி அந்த இரண்டு மணி நேரத்தையும் மிஸ் பண்ணாதீங்க. இந்த சோடசக்கலை நேரத்தை மிஸ் பண்ணவங்க நீங்கள் அந்த இரண்டு மணி நேரம் லக்கி டைம் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன் வந்து அந்த இரண்டு மணி நேரம் யூஸ் பண்ணுங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் பிக்சரில் பார்க்குறீங்க இல்லையா, யோக பைரவின்னு இவங்கள சொல்லுவாங்க. இந்த அன்னை வந்து சிவாம்சம் பொருந்தியவங்க, காளியோட ஒரு அம்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம எல்லாருக்குமே தெரியும், பௌர்ணமி, அமாவாசை இந்த மாதிரி நாட்கள் எல்லாம் உக்ர தெய்வங்களுக்கு பவர் எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிறது. அதுவும் அதீத சக்தி வாய்ந்த பெண் தெய்வங்களுக்கு, காளி அந்த மாதிரி தெய்வங்களுக்கெல்லாம் பயங்கர பவர் இருக்கும். இவங்க வந்து காளியோட ஒரு அம்சமாக தான் பார்க்கப்படுறாங்க. இவங்க பேர் யோக பைரவின்னு சொல்லுவாங்க. இந்த யோக பைரவி அன்னையை வழிபடுறதுக்கான ஒரு சரியான நேரம்னா பௌர்ணமி முடியறதுக்கு முன்னாடி வர அந்த இரண்டு மணி நேரம், பத்து டு பதினொன்று, பதினொன்று டு பன்னெண்டு, அந்த இரண்டு மணி நேரம் எப்போவுமே ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. எப்போ பௌர்ணமி வந்தாலும் இந்த டைமிங்கை நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. இப்போ நீங்கள் பிக்சரில் பார்க்குறீங்க இல்லையா, அன்னையோட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் இருக்குங்க. இந்த மந்திரத்தை அந்த இரண்டு மணி நேரமும் நீங்கள் சொல்லணும். இப்போ பிக்சரில் பாருங்கள், நான் சொல்லி காமிக்கிறேன். ஓம் க்ளீம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் I'm நமோ பகவதி பைரவி சர்வசித்தி பிரதாயனி ஸ்ப்ரைம் ஓம் க்ரீம் குரு குரு ஸ்வாக. இந்த மந்திரத்தை நான் சொன்னேன் இல்லைங்களா, உங்களுக்கு சோடசக்கலையில் வர அந்த இரண்டு மணி நேரம், அந்த நேரத்தில் அந்த இரண்டு மணி நேரமும் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். அதை விட்டவங்க இன்றைக்கி நாள் முடியறதுக்குள்ளே வர அந்த இரண்டு மணி நேரத்தும் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். பத்து டு பதினொன்று, பதினொன்று டு பன்னெண்டு, அந்த இரண்டு மணி நேரமும் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். இரண்டு மணி நேரம் முழுசாக இந்த மந்திரத்தை நீங்கள் ஒரு பேப்பரில் எழுதி வச்சு கூட பார்த்து படிக்கலாம். இல்லை மனப்பாடம் பண்ணிட்டீங்கன்னா அதை சொல்லிகிட்டே இருக்கலாம். இரண்டு மணி நேரமும் சொல்லிகிட்டே இருங்க. இருபத்தி நாலு மணி நேரத்தில் நீங்கள் எந்த விஷயம் கேட்டிங்களோ அதை நடத்தி காமிக்கும். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த யோக பைரவி தான் இவங்க. பயங்கர பவர்ஃபுல் இந்த யோக பைரவி. காளி அம்சம் பொருந்தியவங்க. ரொம்ப உக்ர தெய்வம்னு இவங்கள சொல்லலாம். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லும் கூட. இந்த பௌர்ணமியில் இவங்களை நினச்சி நீங்கள் கேட்கும் போது ரொம்ப பவர்ஃபுல்லாக ஒர்க் அவுட் ஆகுங்க. இதை வந்து நீங்கள் எப்போவுமே ஞாபகத்தில் வச்சுக்கோ. எப்போல்லாம் வந்து பௌர்ணமி வருதோ அன்னைக்கு அந்த பௌர்ணமி நாள் முடியறதுக்கு முன்னாடி வர இரண்டு மணி நேரம், அதுதான் நான் சொன்னேன் பத்து டு பதினொன்று, பதினொன்று டு பன்னெண்டு. அந்த இரண்டு மணி நேரத்தில் இந்த பைரவி அன்னையை கும்பிட்றதுக்கு மறக்கவே மறக்காதீங்க. இந்த யோக பைரவினால் முடியாத விஷயங்கிறது எதுவுமே கிடையாதுங்க. பயங்கர பவர்ஃபுல்லானவங்க. யோக பைரவியை கும்பிட்றதுக்கு சரியான நேரம்னு சித்தர்கள் சொன்னது பௌர்ணமி நாள் முடியறக்குள்ளே வர அந்த இரண்டு மணி நேரம். சரிங்களா? இன்றைக்கி சோடசக்கலை நேரம் இருக்கவும் நான் அதையும் யூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறேன். ஏன்னா சோடசக்கலை நேரத்தில் நம்ம என்ன விஷயம் கேட்டாலும் நடக்கும். அந்த இரண்டு மணி நேரமும் அவ்வளோ பவர்ஃபுல். சேம் அதை விட அதிகமான பவர்ஃபுல்னு பார்த்தீங்கன்னா இந்த நேரமும் சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால் சித்தர்களும் பயன்படுத்தி சித்தி அடைஞ்சு வெற்றி பெற்ற ஒரு நேரம்னு சொல்லியிருக்காங்க. பல சித்தர்களும் பார்த்தீங்கன்னா இவங்க இந்த பைரவி அன்னையை வழிபடுறதுக்கு இந்த நேரத்தை பயன்படுத்தி பல அபூர்வமான சித்திகளையும் அடைஞ்சிருக்காங்க. நிறைய விஷயங்களை கேட்டு வெற்றி அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதனால் வீடியோ பார்க்குறவங்களுக்கு எனக்கு நடக்கலை அப்படின்லாம் ஃபீல் பண்ணவே பண்ணாதீங்க. கண்ணை மூடிட்டு இந்த இரண்டு மணி நேரத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இருபத்தி நாலு மணி நேரத்தில் விடை கொடுக்குமா இது? தொடர்ந்து பௌர்ணமிக்கு பௌர்ணமிக்கு செஞ்சுட்டு வரும்போது ஒன்று ரெண்டு பௌர்ணமிலே உங்களுக்கு அதோட மாற்றம்ங்கிறதையும் காமிச்சு கொடுத்துரும். அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு விஷயம்தான். இப்போ இது இவங்களை கும்பிட்றதுக்கு ஏதாவது ரூல் இருக்கா, ஏதாவது ஒரு விஷயம் இருக்கா, எப்படி இவங்க சும்மா இந்த மந்திரத்தை மட்டும் சொன்னால் போதுமான்னு கேட்டிங்கன்னா சும்மா இந்த மந்திரத்தை மட்டும் சொன்னால் போதும். நீங்கள் வேறு பூஜையெல்லாம் எதுவும் பண்ணணும்னு கூட அவசியம் இல்லை. எந்த ஒரு கட்டுப்பாடுகளுமே கிடையாது. இந்த மந்திரம் எதுக்குன்னா ஆபத்து காலத்தில் கை கொடுக்கக்கூடிய ஒரு மந்திரமா. அது நீங்கள் எந்த சுச்சுவேஷன் இருந்தாலும் கரெக்டாக அந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா உங்களை உடனே காப்பாற்றக்கூடிய சக்தி இதுக்கு இருக்கா. அப்பேற்பட்ட ஒரு விஷயமா தான் இது சொல்லியிருக்காங்க. அதனால் இது வந்து நீங்கள் எந்த ரூலுமே இல்லாமல் அந்த இரண்டு மணி நேரத்தில் சாதாரணமாக நீங்கள் சொல்லலாம். என்ன சாப்பிட்ருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பீரியட்ஸ் டைம் வந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாதாரணமாக நீங்கள் அந்த இரண்டு மணி நேரத்தில் இந்த மந்திரம் சொன்னாலே போதும். இன்னும் ஒரு முறை என்னென்னா, இதே மந்திரத்தை டெய்லியும் நூற்றி எட்டு முறைன்னு நாற்பத்தெட்டு நாட்கள் சொல்லி வரும்போது அது என்ன சொல்லுவாங்கன்னா, சாத்தியமே இல்லைங்க இந்த விஷயம் நடக்கிறதுக்கு அப்படிலாம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கிற விஷயத்த கூட சாத்தியமாக்கி காமிச்சிருமோ, நடத்தி காமிச்சிருமோ. அந்த பவரும் இதுக்கு இருக்குது. பட் தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் டெய்லியும் நூற்றி எட்டு முறை இதை சொல்லும் போது இந்த மந்திரம் சித்தியாகும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கனால அப்போ நீங்கள் எது கேட்டாலும் மந்திரம் போட்ட மாதிரி தான் நடக்கும். உங்களால் அதை கூட ஃபாலோ பண்ண முடியும்னா தாராளமாக நீங்கள் பண்ணலாம். ஏன்னா இதுக்கு கட்டுப்பாடுகள் இல்லை அப்படிங்கிறனால தாராளமாக நீங்கள் அதை கூட ஃபாலோ பண்ணலாம். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குங்கிறது உங்களுக்கு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு எது ஒத்து வருமோ, எது பண்ண முடியுமோ அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குது, பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டு இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.